ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. காலையில் பார்த்தீங்களா அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு நான் எப்பவும் போல் குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா, முருகருக்கு தீபம் போட்டுட்டு வந்துட்டேங்க. பக்கத்துலேயே எங்களுக்கு வந்து தீப்பாஞ்சி அம்மன் இருக்காங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு தீப்பாஞ்சி அம்மன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு போய் விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டு, நமக்கு எப்போவுமே கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு ஹோம் மேக்கருக்கு நைட்டி தான். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நைட்டி தான். அதை மாற்றிக்கிட்டு வந்து தான் நான் வந்து வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா கிச்சன் பார்த்துருப்பீங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப கன்றாவியாக இருந்தது இல்லைங்களா. அடுப்பு மேலே பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து பொங்கி ஊற்றி எவ்வளோ அசிங்கமாக இருக்க முடியுமோ அவ்வளோ அசிங்கமாக இருக்குது பாருங்கள் நம்ம கிச்சனு. நம்ம கிச்சனான்ற மாதிரி எனக்கே ஆயிடுச்சுன்னா பாருங்கள். நான் அந்த பழைய கோலம்லாம் தொடச்சி எடுத்துட்டேங்க. ஃபஸ்ட்டு நான் கிச்சன் க்ளீன் பண்ண வந்தாலே எப்போவுமே அன்னபூரணி அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு க்ளீனிங் வேலை பண்ணுவேன் நான். அன்னபூரணி அம்மாவை அழகாக அந்த மஞ்சள் குங்குமம் அக்ஷயம்லாம் எழுதியிருந்ததை அழகாக துணி வச்சு தொடச்சிட்டு நான் வந்து நீட்டாக மறுபடியுமே ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அங்கே வந்து நான் ஒரு ரெண்டு மணி பிளான்ட் வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம வீடியோலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே அழகாக அந்த மணி பிளான்ட்டை செட் பண்ணிவிட்டு அன்னபூரணி தாயாரை மறுபடியும் அந்த சிலை இருக்குது என்கிட்ட, சிலையை எடுத்து அங்கே வச்சுட்டேன் பாருங்கள். வச்சுட்டு அந்த இடத்துல கோலம் போட்டு விளக்கேற்றி அகர்பத்திலாம் வைக்கும்போது காலையிலையும் சரி ஈவினிங்லும் சரி அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குங்க எனக்கு கிச்சனுக்குள்ளே வந்தாலே. உங்களுக்கு யாருக்காவது ஆசை இருந்தால் கூட நீங்கள் கிச்சனில் இந்த மாதிரி உங்களுக்கு இடம் இருந்தால் வைங்க. எனக்குமே இது ரொம்ப சின்ன கிச்சனுங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சின்ன கவுண்டர் டாப் தான். அதுக்கேற்ற மாதிரி நான் வச்சுக்குவேன். எந்த ஒரு விஷயமும் சரி இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ பழகிக்கணும் இல்லைங்களா. ஸோ அந்த இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து நீட்டாக வச்சுக்குவேன் எப்போவுமே. இது வந்து நமக்கு வாடகை வீடு தாங்க. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு. ஹரிஷ் வந்து சிக்ஸ்த்து என்னமோ படித்தான். இப்போ ஹரிஷ் ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிச்சிட்டான் குழந்த. அடுப்பெல்லாம் பாருங்கள் சுத்தமாக கழுவியே தள்ளிட்டேன் நான். எப்போவுமே துணியில் தான் துடைப்பேன். பருப்பெல்லாம் பொங்கி வீ ஊற்றி ரொம்ப பார்க்கவே நல்லாவே இல்லை. அதனால் கழுவிட்டு எப்பவும் போல் மஞ்சள் குங்குமம் எனக்கு வந்து அடுப்புக்கு இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம எப்படி முகம் கழுவுனதுமே பொட்டு வைக்கிறோமோ அதே மாதிரி தான் எனக்கு அடுப்புமே. டெய்லியுமே எனக்கு வந்து அடுப்பு மேலே மஞ்சள் குங்குமம் இருக்கணும், இல்லைன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. இது வந்து உப்பெல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு மனை வச்சுருக்கேன். இந்த மனை வந்து நான் விநாயகர் சதுர்த்திக்கு யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணும்போது யூஸ் பண்ணுவேங்க. அதுக்கப்புறம் எடுத்து இதே மாதிரி அந்த மனைக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஸ்டென்சில்ஸ் வச்சுருக்கேன். அதை வச்சு அழகாக கோலம் போட்டிருக்கேன் போடுவேன். உப்பும் மகாலட்சுமி தாயாருக்கு உரியது தானே, அதனால் நான் வந்து மகாலட்சுமி அம்மா கிட்ட போடுற கோலம் அந்த ஸ்டென்சில்ஸ் தாங்க யூஸ் பண்ணி தாமரை போடுவேன். இந்த மாதிரி இந்த மாதிரி கோலங்கள்லாம் போடுவேன். சிரதய கமலம் இதெல்லாம் போடுவேன் நான். குபேரர் கோலம் போடுவேன். பாருங்கள், வச்சு எல்லாமே நீட்டாக அழகாக அரேஞ்ச் பண்ணப்போ அந்த இடமே எப்படி மாறிடுச்சு பாருங்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி பார்த்தீங்க, அந்த இடம் ரொம்ப அசிங்கமாக இருந்தது. எல்லாத்தையுமே அந்த ஈர துணியிலே ஒரு ஒரு தொடை தொடச்சிக்குவேங்க நான். மிக்சி, ஃப்ரிட்ஜு பக்கத்துலேயே எல்லாமே இருக்கிறதுனால தொடச்சிக்குவேன். எப்போவுமே எவ்ரி டியூஸ்டே ஃப்ரைடே நான் வந்து பெட் கவரு மேட்டெல்லாம் துவைச்சிருவேங்க. என்ன தான் இருந்தாலும் எவ்ரி டியூஸ்டே ஃப்ரைடே நம்ம வீட்டில் இந்த வேலை ரெகுலராக இருக்கும். ஸோ நான் வந்து அதை ஊற வச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். எப்போவுமே எனக்கு வந்து காலையில் எழுந்ததுமே வந்து என்ன சொல்கிறது, பிரம்ம முகூர்த்தத்துலன்னு சொல்கிறாங்களே, நான் ஒரு அஞ்சு மணிக்கு தான் எழுந்துக்குவேன். கோலம் போட்டுருவேன், குளிச்சிடுவேன். இவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ண வேண்டிய வேலை இருக்கும். கண்டிப்பாக அதை முடிச்சுட்டு கோவிலுக்கு போனால் கொஞ்ச நேரம் நான் வந்து அப்போ கோவில்லையுமே ஆள் இருக்க மாட்டாங்க. நமக்கு பக்கத்துலேயே தீப்பாஞ்சியம்மன் கோவிலுங்க. நம்ம வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே ஒரே சவத்தை ஒட்டி தான் இருக்காங்க. போய் அங்கே உட்கார்ந்து கொஞ்ச நேரம் நம்மளுடைய இதெல்லாம் மனம் விட்டு அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு எப்போவுமே வீடு நீட்டாக இருந்தால் தான் ரொம்பவே பிடிக்கும். அப்போ தான் எனக்குமே நான் வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெட் கவர்லாம் இன்றைக்கி சேஞ்ச் பண்ணணுன்னு சொன்னேன் இல்லைங்களா, பண்ணியாச்சு. அழகாக பண்ணிவிட்டு வீடு பெருக்கி தொடச்சிட்டேன் நான். வீடு நம்ம எவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறோமோ அவ்வளோ நம்ம மனசுமே நிம்மதியாக இருக்குங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானமாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுக்க போனேன்னா நான் தூங்குவேன். அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த வேலைலாம் இருக்குன்னு சொல்லிட்டு தூக்கமே வராது. எப்போவுமே வந்து நம்ம நம்ம வீடும் சரி நம்மளும் சரி எப்போவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக பாசிட்டிவாக இருக்கணும். நம்மளுமே எப்போவுமே பொட்டு வளையல் இதெல்லாம் வச்சுக்கணும் பெண்களும். அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் வந்து நிலவாசலுக்கு அடுப்புக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க நம்ம வீடே. இதுதாங்க நம்ம வீட்டோட ஹால். இவ்வளோ தான், இந்த சைஸ் தான். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஓரளவுக்கு நீட்டாக தான் வச்சுக்குவேன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். என்னென்னா அங்கங்கே நம்ம வீட்டில் மணி பிளான்ட் செடி வச்சுருப்பேங்க நான். அந்த ஷெல்ஃபுக்கு வந்து ஹரிஷோட புக்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் அது வந்து பழைய பெட் கவர் தான், அதை கிழித்து சும்மா ஸ்க்ரீன் மாதிரி போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். நம்ம கிச்சன்லாம் அடிக்கடி நீங்கள் பார்த்துருப்பீங்க பூஜை வீடியோலலாம். இல்லைன்னா நான் இன்னொரு நாளைக்கு கிச்சன் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம எல்லாம் தொடச்சி மேட்டெல்லாம் ஆல்ரெடி துவைச்சி வச்ச மேட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன் பாருங்கள். அடுப்புக்கு மேலே ஸ்வஸ்திக் வரைஞ்சி அடுப்புக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டிருக்கேன் பாருங்கள். எப்பவுமே எனக்கு வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கணும். அடுப்பு மட்டும், கிச்சன் எனக்கு எப்பவுமே நீட்டாக இருக்கணுங்க.
அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எனக்கே என்னை ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து வீட்டு வேலைகள்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் என்னையே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து வீடு க்ளீனிங்னா ரொம்ப இஷ்டமாக செய்வேன் நான். ஐயோ செய்யணுமே அப்படிலாம் நினைக்க மாட்டேன். ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன்னா அதை கண்டினியூட்டியாக அப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்பேன் நான். பாருங்கள், பெட்ரூம்லாம் தொடச்சி மேட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா நம்ம பெட்ரூம் இப்படி தான் இருந்தது. ஹால் பார்த்துருப்பீங்க, கிச்சனும் அந்த மாதிரி தாங்க நீட்டாக ஓரளவுக்கு நீட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இங்கே சும்மா நான் வந்து வாஷ் பேஷன் கிட்ட மணி பிளான்ட் வச்சுருக்கேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள் என்னுடைய க்ளீனிங் ஒர்க் எப்படி இருந்துச்சுன்னு. Thanks for வாட்சிங். பாய்.